பேசி பேசியே மனங்களை கெடுக்கும் பித்தர்கள் வாழும் உலகத்திலே உன்னை யாசித்து யாசித்து நின்றேனே, காசியின் பயனை தந்தாயே என் தாயே, என் தாயே. அன்பான நேயர்களுக்கு, வீட்டிற்கு தெய்வம் வந்து உறைந்து விட்டாள் அல்லவா? வந்த என் தாய் அன்னப்பிரியை. ஏனென்றால் அவள் தோன்றியதும் வளர்ந்து வருவதும் நெல் விளையும் வயல்களில். தினமும் ஒரு விதமான அன்னம் வைக்க வேண்டும். அப்படி படையலிட்ட அன்றே சிறு குழந்தையாய் கனவில் வந்து பிஞ்சு விரல்களில் அன்னமெல்லாம் ஒட்டியிருக்க சப்பு கொட்டி சாப்பிட்டு காட்டுவாள். உடனே எனக்கு என்னவெல்லாம் செய்தால் தாய்க்கு பிடிக்குமென்று விதவிதமாக செய்து நைவேத்தியம் வைப்பேன். இது எனக்கும் என் அன்னைக்கும் உள்ள விளையாட்டு, மிகவும் பிடித்த விளையாட்டு. பெரும்பாலும் அன்னையின் பிரசாதமே எங்களது இரவு உணவானது. அதிலும் மனதில் சிறு சங்கடம். எனக்கு வீட்டில் உள்ளவர்கள் பசியுடன் இருப்பார்களே, நேரமாகி விடுமே என்று அவசரத்தில் முடியும் பூஜையாய் இருந்தது. யோசித்தேன், இரவு உணவு தயாரித்து அனைவருக்கும் கொடுத்த பிறகு புதிதாய் பிரசாதம் செய்து வைத்து நிதானமாக பூஜைகள் செய்வேன். தனி பூஜையறை அழகு கருவறையை ஒத்திருக்கும். இரவு பூஜையை அன்னை மிகவும் விரும்பினாள் என்று போக போக புரிந்து கொண்டேன். இன்று வரையில் பூஜை அறையில் நானும் எனது கணவரும் மட்டுமே செல்வோம். மற்றவர்கள் நாள் கிழமைகளில் மட்டும்தான். இரவு நேர பூஜையால் அடுத்தவர்களின் இடையூறும் இருக்காது. பகல் நேரத்தில் அறிந்தவர்கள் வருவார்களே, அவர்களை உதாசீனப்படுத்த முடியாதல்லவா? இதுவும் ஒரு நல்ல வழிதான். இந்த விவரமெல்லாம் அண்டை அசலாருக்கு தெரியாதல்லவா? இவள் ஏதோ மந்திரமாயம் செய்கிறாள் என்று நினைத்தார்கள். இதை பற்றி நான் கவலைப்பட்டால் தாயை எப்படி நான் சீராட்டுவது? ஒவ்வொரு சமயம் நடு இரவு வரையில் பிடித்து வைத்து கொள்வாள். எப்படி என்றால், பூஜைதான் முடிந்து விட்டதே, கதவை சாத்திவிடலாம் என்று நினைத்தால் அன்னையின் காதில் உள்ள ஒரு தோடு தானாய் கழன்று விழும். அதை சரி செய்தால் இன்னொன்று விழும். அதையும் சரி செய்வேன். இப்படியே நேரம் நடு இரவாய் ஆகிவிடும். எதற்கு இப்படி அன்னை இவ்வளவு நேரம் பிடித்து வைத்து கொண்டாளே என்று நினைத்தால் அதற்கும் ஒரு காரணம் இருந்தது. எந்த சுவையும் அறியாதவர் தவம் இருக்கலாம், அது தவம். சுவை அறிந்தவர்கள் அனைத்தும் இருந்தும் சுவை மறந்து இறைவனை எண்ணி வாழ்வதே பெருந்தவம். அதிலும் நூலிழை பிசகாது வாழ்வதென்பது நெருப்பில் அமர்ந்து செய்யும் தவம். இத்தகைய தவத்தால் கிடைக்கும் சுகானுபவம் சொல்லி முடியுமா? வீட்டில் தெய்வத்தை வைத்து வணங்குவது என்பது இப்படித்தான் இருக்கும். என் தெய்வம் எனக்கு மட்டும் அருளுவது இல்லையே, நம்பி வந்தவர்களை வாழ வைக்கவே செய்கின்றது.
நல்ல அரவம் அடிக்கடி வீட்டிற்கு வரும், எதுவும் செய்யாது. அது வந்த 8 நாட்களுக்குள் தனவரவு கட்டாயமாக எங்கள் வீட்டில் உண்டு. அவற்றால் நமக்கு துன்பமேதும் இல்லை. மனம் முழுவதும் கொடிய விஷமுள்ள மனிதர்களால்தான் நமக்கு எப்பொழுதும் பெரும் துன்பம். அன்பு நேயர்களே, அன்னையின் அருட்பிரவாகம் நம் அனைவரையும் நனைக்கும். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.